அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சஷ்டி விரதம். முருகனுக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கும். அப்படி என்ன ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும், குழந்தை வரத்திற்கு எப்படி முறைப்படி நாம விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினத்தில் வரக்கூடியது வளர்பிறை சஷ்டி. நம்ம எதெல்லாம் வளரணும், எதெல்லாம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை அனைத்தையும் முருகப்பெருமானிடம் இருந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள் புரிவார். நம்ம குழந்தை வரத்திற்காக மட்டும்தான் இந்த சஷ்டி விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டா, குழந்தை வரத்திற்காக கட்டாயம் இருக்க வேண்டும். நீங்க எதெல்லாம் வளரணும்னு நினைக்கிறீங்களோ, தொழில்ல வளர்ச்சி அடையணும், உங்களுடைய வருமானம் பெருகணும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர வேண்டும், இந்த மாதிரி என்ன கோரிக்கைகள் தேவைகள் உங்களுக்கு இருக்கிறதோ அதை முருகப்பெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணி அவரை விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யும் போது நீங்க கேட்டது அனைத்துமே முருகப்பெருமான் அருள் புரிவார். அதனால இன்றைய காலகட்ட சூழ்நிலைகளில் கலியுக கடவுளாக முருகப்பெருமான் விளங்குகிறார். அவரை மனமுருகி கண்ணீர் மல்க நம்ம வழிபாடு செஞ்சு உண்மையான பக்தியோட நாம அவரை நினைச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கட்டாயம் அவர் நம்மளுக்கு அருள் புரிவார். சரிங்களா? இப்ப நாளைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டி அன்று முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கணும், என்ன பொருளை நெய்வேத்தியமா வைக்கணும்? முதல்ல குழந்தை வரத்திற்காக இருந்தாலும் சரி, இல்ல மற்ற உங்கள் தேவைகளுக்காக விரதம் இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க விரதம் இருங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இப்படிதான் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் இந்த ஒரு குறிப்பை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சிடணும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா 8 மணிக்கு 9 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு குளிச்சுட்டு விரதம் இருக்கிறேன்னு ஸ்டார்ட் பண்றீங்க. கட்டாயம் நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நீங்க அதிகாலை வேளையிலேயே எழுந்திருச்சிட வேண்டும். அதுதான் முறையும் கூட. நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல 4ல இருந்து 5 மணிக்குள்ளாவே நீ எந்திரிச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தா வச்சுக்கோங்க. அது ரொம்ப முருகனுக்கு உகந்த ஒரு பொருள். கிடைக்காதவங்க உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்குதோ அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்துட்டு நெய்வேத்தியமாக இப்போ நீங்கள் எதையும் நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் இப்போ விரதத்தை ஆரம்பிக்கிறீங்க இல்லைங்களா? ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு விரிப்பு ஒன்று தரையில் கிழக்கு பக்கமாக போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. அதற்கு முன்னாடி உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை முருகப்பெருமானிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு குழந்தை வரம் வேண்டும், அப்படி இல்லையா என்னுடைய தொழிலில் முன்னேற்றம் வேணும், எதிரிகள் தொல்லைகள் நீங்கணும், திருமணம் நடக்கணும், என் குழந்தை நன்றாக படிக்கணும், எங்கள் குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இப்படி உங்களுக்கு என்ன தேவைகள் கோரிக்கைகள் இருக்கிறதோ அதை வந்து நீங்கள் மனதார முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்கள் அன்றாடம் பார்க்கக்கூடிய வேலைகளை நீங்கள் பார்த்துக்கலாம். அன்றைய முழுவதும் உபவாசமாக நீங்கள் இருக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று 2 தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை நன்றாக வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது வீட்லேயும் வந்து முருகப்பெருமானுடைய படம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து நீங்கள் என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஷட்கோண தீபம் ஏற்றலாம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், இல்லையா ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் விற்றி தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த 3 தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றினால் கூட போதுமானது. அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. முருகனுக்கு பிடித்த ஒரு உணவு. முருகனுக்கு நிறைய வகை உணவுகள் பிடிக்கும். அதிலேயும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு உணவு முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உணவாகும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல். இந்த அவல்ல பாயாசம் செய்து வைக்கலாம். வேற ஏதாவது ஸ்வீட் நீங்க செஞ்சு வச்சு இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமான நினைச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிச்சயமாக கிடைக்கணும், அதே மாதிரி என்னுடைய குடும்பத்துல பிரச்சனைகள் தீரணும், கடன்கள் தீரணும், என்னுடைய செல்வம் அதிகரிக்கணும், எங்க தொழில் வளர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க அதற்கு அப்புறமாக முருகனுக்கு வச்ச நெய்வேத்தியத்தையே நீங்க எடுத்து நீங்க உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொண்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்க பூஜையெல்லாம் நிறைவு செய்து கொள்ளுங்க. முடிச்சாச்சா? இந்த மாதிரி தான் நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமானிடம் இருந்து அவருடைய அருள் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நாம ஏன் குறிப்பாக இந்த அவலை சொல்லுகிறோம் அப்படின்னா, இந்த அவல் முருகனுக்கு மிக மிக பிடித்த ஒரு உணவு. அதனாலதான் இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்ய சொல்கிறோம்.
அதற்கு அப்புறமாக நீங்க செய்ய வேண்டிய இன்னமுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. நீங்க அவர் அன்றைய தினம் நீங்கள் உபவாசமாக இருக்கிறீங்க இல்லைங்களா? நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸ்ல, நாங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறோம், எங்களால் வந்து விரதமெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொருளெல்லாம் நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் அந்த வழிபாடை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸு, ஜூஸ் இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் விரதம் இருந்து கொள்ளலாம். அவரவர்களுடைய உடல்வாகுக்கு ஏற்றபாடு நீங்கள் விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். முழுவதுமாக நான் இருக்கிறேன்றதுக்காக டேப்லெட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம நம்மளுடைய உடம்பையும் கெடுத்துக்க கூடாது இல்லைங்களா? அதனால் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், டேப்லெட் பண்ணி எடுத்துக்கிறோன்றவங்க உங்கள் உடலுக்கு ஏற்றவாறு நீங்கள் விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆனால் விரதம் இருக்கலைனா கூட இந்த வழிபாட்டை நீங்கள் தாராளமாக செய்யலாம். மனதார பிரார்த்தனை, அவருக்கு தேவை உண்மையான பக்தி, அது இருந்தாலே போதும். அவருக்காக நம்ம ஒரு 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 முளை பூ வாங்கி போட்டு அவரை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே அவருடைய அருளை பரிபூர்ணமா நம்மளுக்கு கொடுப்பார். அவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர் முருகப்பெருமான். அதனால நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மாதிரி நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு காண்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு பிடித்த இந்த ஒரு பொருளை வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. நீங்க கேட்டது நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.